இந்த டிசம்பர் செடி தான் நான் தொண்டாமுத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு வீட்டுக்கு வெளியில் இருந்தது. ஒடிச்சிட்டு வந்து வச்சேன்னா நிறைய இதுலேருந்து கீழேருந்து நிறைய கிளை வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருந்தது. இது மாதிரி வளர்ந்துருந்தது. இது இந்த இதில் விதை வேற வருமா, இது அப்படியே இதில் வந்து அதை கட் பண்ணி இந்த பாட்டில் வச்சேன். இதில் ஒரு இது என்னது, இது பேர் என்ன, லெமன், டேபிள் லெமன் சொல்லிட்டு ஒன்று வாங்கி வச்சேன்னா அதில் பூவும் வரல. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்திருக்குது. அதனால நான் இதில் ஒன்றுமே வரலையேன்னுட்டு இதில் சும்மா போட்டு விட்டேன். இதை கட் பண்ணி கட் பண்ணி இந்த இதை மட்டும் உள்ளே போட்டு விட்டேன்னா வைக்க கூட இல்லை. இந்த விதை இதோ இந்த மாதிரி விதை இருக்கும். இந்த விதையெல்லாம் இதுலேருந்து வந்து இந்த விதையெல்லாம் வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அது வெடிச்சு அதுவும் முளைஞ்சிருக்குது. நிறைய செடி முளைஞ்சிருந்தது இதுக்குள்ள. நிறைய செடி முளைஞ்சி திரும்ப இவ்வளோக்கு பெருசு பெருசா முளைஞ்சி வந்திருந்தது. இப்ப எல்லாம் பூத்து முடிஞ்சிடுச்சு. இப்ப திரும்ப கட் பண்ணி விடணும். அப்புறம் இன்னொரு செடி இது வந்து இதுலேருந்து வந்து பர்பிள் கலர். இன்னொரு டிசம்பர் காமிக்கிறேன். இது எங்க வீட்லேருந்து எடுத்துட்டு வந்தது. இந்த டிசம்பர், இந்த ராமர் டிசம்பர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டிசம்பர். இதுவும் அப்படிதான். நான் கொஞ்சம் இது வந்துருச்சு, பூச்சி வந்துருச்சு, கட் பண்ணி விடணும். இது ஒண்ணு ஒடிஞ்சிருச்சு, ஒடிஞ்சு போயிடுச்சு. அதை எடுத்து அதை நான் கட் பண்ணி கூட மேல கூட கட் பண்ணல. அதை இந்த லீஃப்லாம் கூட ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டெம்மை மட்டும் கூட வைக்கல, அப்படியே நட்டு வச்சேன். அதுவும் முளைஞ்சி அது வேர் விட்டுருக்கு. வேர் விட்டதுனாலதான் இது இப்போ பூவே பூத்திருக்குது. பாருங்க, இந்த லீஃப்ல அந்த அதே டிசீஸ் வந்த மாதிரியே அதே மாதிரியே இதுலயும் டிசீஸ் வந்த மாதிரியே இருக்கும். அப்படியே ஒடிஞ்சிருந்தது. அப்படியே எடுத்து நட்டு வச்சேன்னா இதெல்லாம் கட் பண்ணி கூட விடல. அப்படியே இதுல திரும்ப அகைன் பூ வந்திருக்குது. அப்போ வேர் விட்டுருக்கு உள்ள. சூப்பர். இது வந்து ராமர் டிசம்பர், இன்னொன்னு பிங்க் டிசம்பர். இதுல இருந்து பர்பிள் இந்த செடியிலேருந்து வந்ததுதான் இதனுடைய பேபி பிளான்ட்டை தான் இங்கேருந்து சீடெல்லாம் வெடிச்சு இது வரைக்கும் வந்து விழுந்திருக்குது பாருங்க. இங்கெல்லாம் இருக்குது அந்த செடி. பக்கத்துல இருக்கிற எல்லா பாட்டிலையும் விழுந்து எல்லா இடத்துலயும் முளைச்சிருக்குது பாருங்க. இப்பதான் இது இது பூ வைக்க வருது. இதுல இருந்து விழுந்து அதுல இருந்து வந்ததுதான். அதுல இருந்து வந்ததை வெளியில எடுத்துட்டு வந்து வச்சேன்னா நல்ல புஷ்ஷியா வளர்ந்துருக்காங்க இவங்க. Purple December. Actually இங்க இன்னொருத்தவங்க வீட்டுல பிங்க் கலர்ல ஒன்று இருக்கும், டார்க் பிங்க்ல அந்த டிசம்பர். இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. இந்த செடி லீஃபுக்கும் இந்த செடி லீஃபுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க.
இது ப்ராடா இருக்கு, இது கொஞ்சம் நேரோவா இருக்கு. இது பூத்த உடனே நான் போடுறேன். இந்தா.